உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது மயிலாடுதுறை ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை மாவட்டம் புதிய பேருந்து நிலையம். மணக்குடியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். நம்ம நிற்கிற இடத்துக்கு பேர் அகர மணக்குடி. நம்ம நிற்கிற இந்த இடத்துல சுமார் 5000 சதுரடி ஒரு காலி மனை ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் ஒரு 5000 சதுரடி காலி மனை. ரோடு ஃபேஸிங்கில் 50 அடி அகலம், நீளம் 100 அடி. இந்த இடம் உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. விலை 3000 ரூபாய் சொல்கிறாங்க சதுர அடி. It's a negotiable. உட்காந்து பேசலாம், விலை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம். மணக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கால ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. தொடர்பு கொள்ளுங்கள் Jothi real estate agent Mayiladuthurai. Cell number 9488925357. இதுபோல் உங்களோட சொத்துக்களை மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் Jothi real estate marketing Mayiladuthurai. Thank you.